வீட்டில் வெளிநாட்டு நாய் போகிறதெல்லாம் வானூர்தியில், போட்டுக்கிற டிஷர்ட்டு வெளிநாட்டு பிராண்டு, பிறகு காரு ஃபார்ச்சுனர் கார் வெளிநாட்டு கார் தான். சரி, நம்ம நாட்டுக்காரிலெல்லாம் போக முடியாது, வெளிநாட்டு காரு எல்லாமே வெளிநாட்டு வகையில் தான் அண்ணன் சீமான் போவார். அதுக்கு அவருக்கு எல்லா ரைட்ஸும் இருக்குது. நம்ம ரைட்ஸ் இல்லைன்னு சொல்லலை. தம்பிகளை படிக்க வைக்கிறது, அண்ணனுடைய பிள்ளைகளை படிக்க வைக்கிறதுக்கு, அமெரிக்கன் இன்ஸ்டியூட்டில் படிக்க வைக்கிறதுக்கு எல்லா ரைட்ஸும் இருக்குது. நம்ம இல்லைன்னு சொல்லலை, இருக்குது. காமராஜர் படிக்க வச்சார். யார் சொல்றா? அண்ணன் சீமானோடு கல் இறக்குனார்ல ஒரு நண்பர், அவர் சொல்றார் காமராஜர் படிக்க வச்சார், மற்றவங்க குடிக்க வச்சுவிட்டாங்க. நம்ம வந்து இந்த தொழில் கல் உணவு, கல் எங்கள் உரிமை, கல் உணவே கல், கல் எங்கள் உரிமை அப்படின்னு எந்த அரசியல்வாதியாது பனையில் ஏறி கல் இறக்கி ஒரு பனை ஏறிக்கு கல் தந்திருக்காங்களா? இல்லை இல்லை, இவர் நம்ம சீமான் தந்திருக்காருல்ல, அது எவ்வளோ பெரிய சாதனை அப்படின்னு அந்த பனையேறு நண்பர் வந்து சீமானுக்கு ஒத்து ஊதார். காமராஜர் ஆட்சி காலத்தில் அவர் படிக்க வச்சாரு. குலக்கல்வியை கொண்டு வர வேண்டும் என்பதற்காக ராஜாஜி அவர்கள் மூடிய பள்ளிகளை திறந்து, ஆறாயிரம் பள்ளிகளை ராஜாஜி மூடியிருந்தார். அந்த பள்ளிகளையெல்லாம் திறந்து மேலும் ஐயாயிரம் பள்ளிகளை யாரு நம்ம காமராஜர் அவர்கள் கொண்டு வந்தார். எல்லோரும் படிக்கணும் அப்படிங்கிறதுக்காக. அது உண்மைதானே. காமராஜர் படிக்க வைக்கணும் அப்படிங்கிறதுக்காக கொண்டு வந்தார். படிக்க மேலும் பிள்ளைகளை கொண்டு வரணும்னா நாடு முழுமைக்கும் தமிழ்நாடு முழுமைக்கும் மதிய உணவாது, ஒருவேளை உணவாது கொடுத்தோம்னா பிள்ளைங்க அதை நம்பியாவது படிக்க வருமே அப்படிங்கிறதுல பெரிய பெரிய வசதி படைத்தவர்களெல்லாம் கையேந்தி கொடுங்கப்பா நிதியை கொடுங்க அப்படின்னு சொல்லி அந்த மதிய உணவு திட்டத்தையும் எல்லா பக்கமும் செயல்படுத்தினார். அருமையான திட்டங்க மதிய உணவு. மக்காச்சோளத்தில் ஒரு உப்புமா போடுவாங்க, அப்படி மஞ்சள் மஞ்சள்னு இருக்கும், சாப்பிட அப்படி இருக்கும். அதே மாதிரி கஞ்சி காய்ச்சி காணம் இருக்குல்ல, காணம் காணத்தை வறுத்து தொயில் அரைச்சி வச்சுருப்பா. கஞ்சை ஊற்றி ஒரு கரண்டி கஞ்சை ஊற்றி தொயில கொஞ்சம் போட்டு தருவாங்க. ஐயோ, அது தேன் அமிர்தமாக இருக்கும். அதுக்காகவே நிறைய பிள்ளைய படிக்க வரும்.
அப்படிலாம் இருந்துச்சு. சட்டை இல்லாத பிள்ளைங்கள்லாம் படிக்க வரும், சட்டை இல்லாமல் பிள்ளைங்கள்லாம் படிக்க வரும். கால் சட்டைக்கு பட்டன் இருக்காது, அதை இப்படி தூக்கி இந்த அரணக்கயத்தில் சொருவி வச்சுக்கிட்டு தூக்கி பிடிச்சிக்கிட்டே பிள்ளைங்க படிக்க வரும் அந்த மதிய உணவுக்காக. அந்த மதிய உணவை சாப்பிட்டோடனே பிள்ளைங்க வீட்டுக்கு போயிடும். அப்போ எந்த அளவு ஒரு எழுத படிக்கவா தெரிஞ்சுக்கிடணும் அப்படிங்கிறது காமராஜர் அந்த அளவு கஷ்டப்பட்டு எல்லா பிள்ளைகளுக்கும் கல்வி கண் திறந்தார், தந்தார். ஆனால் நம்ம அண்ணன் வந்து நம்ம என்ன சொன்னாலும் தம்பிகள் அதாவது அது கேட்க மாட்டாங்க, கேட்கக்கூடாது, கேட்டால் அது நல்லதும் கிடையாது. ஏன்னா அவங்க தம்பிகள் அவங்க வருங்காலத்தில் என்ன பண்ண போகிறாங்கன்னா அவங்க பிள்ளைகளை படிக்க வைக்க போகிறதில்ல, ஆடு மாடு மேய்க்க போகிறாங்க. இப்போ அடுத்த அண்ணன் போராட்டம் இன்னும் ஒன்று செய்ய போகிறாரு. மேய்ச்சல் எங்கள் உரிமை, மாடு மேய்க்கிறது எங்கள் உரிமை, மேய்ச்சல் நிலமும் எங்களுக்கு உரிமை அப்படின்னு உரிமையுரை நிகழ்த்த போகிறார். பிறகு ரெண்டாயிரம் மூவாயிரம் மாடுகளை திரட்டி அவரே அண்ணன் மேய்க்க போகிறதாகவும் இருக்குது. அதுக்கு நம்ம தனியாக ஒரு வீடியோ போடுவோம். இப்போ அண்ணன் வந்து கள் ஏறும் போராட்டம் நடத்திருக்காரு. இது சட்டப்படி சரிதானா அப்படின்னா சட்டப்படி குற்றம். காமராஜர் ஆட்சி காலத்தில் கள் இறக்கியதாக ஒருவரை காவல்துறை கைது செய்திருக்கிறது. அப்போ காமராஜரை சந்திக்க அந்த அவருடைய வீட்டம்மா போய் நின்று ஐயா அப்படின்னோடனே அவர் என்னம்மா காத்து நிற்க அப்படின்னு கேட்டோடனே, என் வீட்டுக்காரது கல் இறக்கி விட்டார், அவரை கைது பண்ணியிருக்கு போலீஸு, நீங்கள் சொல்லி கொஞ்சம் விடுதலை பண்ண சொல்லுங்கன்னா, ஏம்மா அது தப்பு தான், ஆ அதனால் அதுக்கான தண்டனையை அனுபவிச்சுட்டு வரட்டும், அதுக்கு பிறகு அவனை நேர்மையாக இருக்க சொல்லு அப்படின்னு தான் காமராஜர் சொல்லி அனுப்பியிருக்காரு. அவர் கல் இறக்கு அது உன் ரைட்ஸ் அப்படின்லாம் சொல்லலை, அது உரிமை, கல் உணவு அப்படின்னு சொல்லலை. கல் உணவுன்னா எல்லாருங்களே சாப்பிடணும். அப்போ அண்ணன் சீமான் தன்னுடைய பிள்ளைகளுக்கு கொடுப்பாரா உணவுன்னுட்டு? அக்கா கயல்விழிக்கு கொடுப்பாரா? கொடுக்க மாட்டார் இல்லை, அது உணவு இல்லை, உணவு இல்லை இல்லை. அது மாதிரி நம்ம ஈரோடு கிழக்கு வேட்பாளர் அம்மா அவங்க பெரிய பேராசிரியர், அவங்க வந்து ஏதோ ஒரு மாற்றத்தை விரும்புகிறான்ட்டு வந்து கல் இறக்கக்கு வந்து நின்று அவங்களும் வியாபாரமாக இருக்காங்க, கல்லை வியாபாரமாக பார்க்காங்க. கல்லை இறக்கி இன்னொருத்தருக்கு ஊற்றி கொடுக்குறதுன்னா அது ஒரு வியாபாரம் தான், அது குற்றம். அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழு நாலு உட்பிரிவு ஒன்று ஈயின் கீழ் சட்டப்படி கள் இறக்குவது மது இறக்குவது குற்றம். மூணு மாதம் கடுங்காவல் தண்டனை, ஒரு அப்போதைய நிலவரத்துக்கு ஒரு ஐம்பது ரூபா ஃபைன் போடலாம். இது சட்டத்தில் இடம். அந்த தண்டனையும் இருக்குயா. அப்போ நம்ம சீமான் அவனோடு சேர்ந்த மற்றவர்களுக்கு அந்த தண்டனை கொடுக்கலாம்ல. தமிழ்நாடு அரசு அந்த மாதிரியான முனைப்பு காட்டப் போகிறதா, இல்லை புகார் வந்த பிறகுதான் அந்த மாதிரி செயல்பட போகுதா, இல்லை உயர்நீதிமன்றத்துடைய நீதிபதிகள் யாரேனும் ஆ சூமோட்டோவா இதை வழக்காக எடுத்து, யோ கல்லுங்கிறது மது, அது உன் உரிமையும் கிடையாது, அது உணவும் கிடையாது, அதனால் நீ இந்த போராட்டம் நடத்திருக்க, அதனால் உன் மேலே வழக்கு பதியுத, நீ சரண்டராகு அப்படின்னு உயர்நீதிமன்ற நீதிபதிகள் வந்து கட்டாயமாக அவர்கள் நாட்டு நடப்பெல்லாம் தெரியும்ல, உடனடியாக இதில் ஒரு நடவடிக்கை எடுப்பவர்கள் அப்படின்னு நான் நம்புதேன், உறுதியாக நம்புதேன். இந்த நம்பிக்கை எனக்கு இருக்கு. ஒரு சிட்டிசனாக, ஒரு தமிழனாக எனக்கு இந்த நம்பிக்கை இருக்குது. அது உயர்நீதிமன்ற நீதிபதிகள் கட்டாயமாக இந்த நடவடிக்கை எடுப்பார்கள். அதுவும் ஜி ஆர் சுவாமிநாதன் எடுப்பார், எடுப்பதற்கு வாய்ப்பு இருக்குது. ஆ எடுப்பார் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். இப்போ நம்ம அண்ணன் இந்த கல் இறக்குன சமாச்சாரத்தை கொஞ்சம் விலாவாரியாக நம்ம பார்க்கணும்ல, அது ரொம்ப முக்கியமான விஷயம். ஆமாம், தம்பிகள் வந்து போய் பார்த்துருப்பாங்க. அண்ணன் வந்து இப்போ இந்த அடிதாசுன்ட்டு ஒரு T shirt pant C T shirt போட்டு அண்ணன் மேலே ஏறுறாரு. கோவணம் கட்டலை, ஒரு பனையனுடைய அழகு கோவணத்தோடு வேட்டியை கட்டி கோவணத்தோடு இருக்குது தான் பனையனுடைய அழகு. இப்போ பனையில் எழுநூறு விதமான பொருட்கள் செய்ய முடியும். பனையில் நிறைய எல்லாமே பனையே அது தங்கம் தான், ஒத்துக்கிடுவோம். இல்லைன்னு யார் சொன்னா? பதினேழு இறக்கி கருப்பட்டி காய்ச்சா நல்ல கருப்பட்டி ஐநூறுரூவாய்க்கு தமிழ்நாட்டுக்குள்ளே விற்கி, தமிழ்நாட்டுக்குள்ளே விற்கி. இது கல் இறக்கி தான். உங்களுக்கு நம்ம விலாவாரியாக கல்லை பற்றி பேசினா மரமட்டைகளுக்கு புரியாது. இப்போ அண்ணனுக்கு லிஃப்ட் கிடச்சிருக்கா? கிடச்சிருக்கு. இந்த கல் இறக்கும் போராட்டத்தில் அண்ணனுக்கு ஒரு லிஃப்ட் கிடச்சிருக்காருன்னா நிச்சயமாக கிடச்சிருக்கு. இல்லைன்னு நான் சொல்ல மாட்டேன், மறுக்கவே மாட்டேன், கிடச்சிருக்கு.
ஏதாவது ஒரு கிறுக்குத்தனம் பண்ணிக்கிட்டு இருக்கான்ல, அந்த வகையில் நம்ம அவனை பாராட்டணும்ல, கிறுக்குத்தனம் பண்ணலாம்ல ம் அப்படின்னு மக்கள் பேசிக்கிறாங்க. அதனால அவனுக்கு ஒரு லிஃப்ட் கிடச்சிருக்கு, இல்லைன்னு நம்ம சொல்லலை. இப்போ கல் இறக்குறதுக்கு அண்ணன் நம்ம சீமா போட்ட திட்டத்தை பாருங்கள். தூத்துக்குடி ஏரியா, பெரியதாழை பகுதி, அங்கே தான் பனைகள் அதிகம். அது மட்டும் இல்லை, நல்ல தாழ்வான பனைகளும் இருக்குது. அது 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 நம்ம வசதிக்கு தக்க எந்த பனையில் ஏறணுமோ ஏறிக்கலாம், அது வேறு விஷயம். அங்கே தான் அண்ணனுடைய ஜாதிக்காரர்கள் நாடார்கள் அதிகம் உள்ள பகுதி. அண்ணன் டீ ஷர்ட்டில் என்ன போட்டிருக்கு? ஜாதிகள் இல்லையடி பாப்பா. ஆனால் மொத ஆளாக வந்து நிற்கிறது யாருன்னா நாடார் சமூகத்தை சார்ந்த ஒரு நாடார் சங்க கூட்டமைப்பு தலைவர் ஒருவர் வந்து நிற்கார். மொத ஆளாக நிற்கார். அவர் மூலமாக தான் அங்கே கூட்டங்கள் திரட்டப்படுதுன்னு வைங்களேன். ஏன்னா அண்ணனுக்கு ஆதரவாக அதுதான். அப்போ ஜாதிகள் இல்லையடி பாப்பாங்கிறதுல அண்ணன் அத்தனை உறுதியாக இருப்பதனால்தான் அவருடைய ஜாதி ஆட்கள் வந்து நிற்காங்க. இப்போ நம்ம அண்ணன் பனை ஏறுறதை பாருங்க. இதுக்கு பதிலாக ஒருவர் சொல்லார், ஏ பேசாமல் சேசி எந்திரத்தை வர சொல்லி அது மேலே ஏறி ஏறி உட்காந்து நிறைய மேலே நீங்கள் தூக்க சொன்னேன்னா அங்கே கொண்டு விட்டுரும், நீ பாட்டுக்கு சரட்டுன்னு கல்லை இறக்கிட்டு கீழே வந்திருக்கலாமாடா பாவி அப்படின்னு ஒருவர் சொன்னார். அது அது இருக்கட்டும். ஆனால் நம்ம அண்ணன் எப்படின்னா நல்ல கயிறு, அதுவும் புது கயிறு வச்சு நல்ல கம்பு, நல்லா செதுக்கி எடுத்த உருட்டை உருட்டு கம்புகள். ஆமாம், ஒன்றே முக்கால் அடிக்கு ஒரு கம்பு வீதம் நல்ல கெட்டி, அதாவது கொஞ்சமேனும் அசைவு கூட ஏற்படாத அளவில், அசைந்தால் அண்ணன் பாரந்தாங்காமல் வழி விழுந்துடக்கூடாதுங்கிறதுக்காக நல்ல தேர்ந்தெடுக்கப்பட்ட கம்பு, தேர்ந்தெடுக்கப்பட்ட கயிறை வச்சு ஒன்றே முக்கால் அடிக்கு ஒன்றுன்ட்டு கெட்டி பனை உச்சி வரை கெட்டி ஏற்கனவே தயார் பண்ணி வச்சாச்சு. இது பனை ஏறுற லட்சணம். இந்த மாதிரியான ஒரு போராட்டம் தேவையா அப்படிங்கிறது வந்து மக்கள் பார்வைக்கு தான் நம்ம விட்டுருவோம். நம்ம அதில் புதுசாக ஒரு கருத்து சொல்ல வேண்டியதில்லை. அது ஒரு கல் இறக்கும் கூட்டமைப்பு தலைவர்ன்ட்டு ஒருத்தர் கல்சாமி ஒருத்தன் ஒரு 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 ஆள் அலைதான், அவன் கூடவே அலைதான். இவனை தாங்கி பிடிச்சிக்கிட்டு இவன் குண்டியை தாங்கி பிடிச்சிக்கிட்டு அவன் அலைதான் வைங்களேன், அலைஞ்சிட்டு போட்டோம். இப்போ பாருங்கள், அண்ணன் ஏறுதார். எதை இந்த நல்ல கயிறு கட்டி வச்சிருக்குல்ல இதை பிடிச்சி பின்னாடி பனையேறி அவன் டிகிரி பிடிச்சிட்டு பனையேறுதான். அதை பெருமையாக வேற மாற தட்டிக்கிட்டு தான் அந்த பேப்பைய. அவன் பின்னாடி ஏறுதான். அண்ணனுக்கும் முன்னாடி ஒருத்தன் மேலே பனையில் உச்சியில் நிற்கான்.
இதில் முக்கியமான வேடிக்கை இருக்குது, அது போக போக சொல்லுதேன். ஆமாம், நீங்கள் கடைசி வரை எல்லாரும் பார்ப்பாங்கன்னு இல்லை, பார்க்குறவங்களுக்கு சொல்லுதேன், பார்க்குறவங்க தெரிஞ்சுக்கிடுவாங்க முக்கியமான வேடிக்கை. அப்போ ஒருத்தன் பின்னாடி பின்னாடி அதாவது பனையேறி, அசல் பனையேறி அவன் ஏறுதான். பனை ஏறும் தொழில் நம்ம குறை சொல்லலை, அது நல்ல தொழில் தான், அதை செய்யுங்க, வேண்டான்னு நம்ம சொல்லலை. யாருக்கு எது பிடிக்கோ அதை செய்யுங்க. ஆனால் பிள்ளைங்களை படிக்க விடுங்க, அது முக்கியம். நீங்கள் என்ன தொழில் பண்ணுதீங்களோ அதை பண்ணுங்க, ஆனால் பிள்ளைகளை படிக்க வைங்க, அது ரொம்ப ரொம்ப முக்கியம் பார்த்துக்கிட்டுங்க. இப்போ அண்ணனுக்கு பின்னாடி பாதுகாப்பாக அண்ணனுடைய ஒவ்வொரு காலையும் மேலே எடுத்து வைக்கிறதுக்கும், அண்ணன் கீழே விழாத அளவில் அவர் தாங்கி பிடிக்கிறதுக்கும், ஒருவேளை அண்ணனுக்கு சர்வீச்சுன்னு வைங்க, டக்குன்னு தலையை உள்ளே கொடுத்து அண்ணனுக்கு குஞ்சானு கீழே தலையை கீழே கொடுத்து அப்படி தோளில் தாங்கி பிடிச்சிக்கிடுவார். இது இது நடந்துக்கிடும் நிச்சயமாக, அவரால் அது முடியும். அந்த வலு உள்ளவர் தான் பின்னாடி ஏறுறார். மேலே ஒருத்தன் முன்னாடியே இருக்கான். மேலே ஏறி ஒருத்தன் அவன் ஜேசிபியில் மேலே போனானா என்னன்னு தெரியல, அவன் மேலே இருக்கான். அண்ணனை கை பிடிச்சி மேலே தூக்குதான். அண்ணன் ஒவ்வொரு படிக்கட்டாக மெல்ல மெல்ல போய் ஒரு காலை தூக்கி தூக்கி வச்சு பின்னாடி கிலோடி வாரவர் தூக்கி தூக்கி வைக்காரு. மற்றபடி அண்ணன் மேலே ஏறதில் வேறு எதுவும் உரசலை. இப்போ அந்த அணில் குஞ்சுகள் எதுவுமே பனையில் உரசலை. அதுக்கு இல்லாத அளவில் அண்ணன் ரொம்ப தெளிவாக பனையில் ஏறுதாருன்னு வைங்களேன். நல்ல ட்ரைனிங், ஒரு வார காலமாக நல்ல ட்ரைனிங் எடுத்திருக்காரு. அது நல்லா தெளிவாக தெரியுது. ஆக ஒவ்வொரு படிக்கட்டாக மாடியில் ஏறுற மாதிரி ஏறி போகிறார். அண்ணன் ஏறினோடனே மேலே பனையில் உள்ள மட்டைக்குள்ள போகணும்ல, அதுக்கு நல்லா கற்கள் எல்லாத்தையும் செதுக்கி சுற்றி கயிறு கட்டி வச்சுருக்காங்க. அது ரொம்ப கூர்மையாக பார்த்தா தெரியும். அந்த மட்டையில் சுற்றி அண்ணன் உள்ளே போனோடனே அண்ணன் காத்தடிச்சியோ ஏதோ லம்பியோ இப்படி பின்ன மலர்ந்தா கயிறு தாங்கிக்கிடணும்னு கயிறு கட்டி வச்சு அதை பிளான் பண்ணி வச்சுருக்காங்க. அதுவும் கூர்மையாக கவனிக்கும் போது தான் எல்லாம் தெரியும். கேட்டீங்களா? அண்ணன் உள்ளே போகிறாரு. சரி, அண்ணன் போகும்போது அண்ணன் பனையில் ஏறாரு இல்லா, அதில் பின்னாடி என்ன போட்டிருக்காரு? அருவாப்பட்டி போட்டிருக்காரு. அது எல்லா பனையேறிகளும் போடுறது தான். அருவாப்பட்டி போட்டிருக்காரு. சரி, அண்ணன் பனையில் எழுநூறு வகையான பொருட்கள் தேர்ந்தெடுக்குங்காங்கல்ல, அந்த அருவாப்பட்டி போட்ட ரைட்டு. குடுவை எங்க? கல்லுக்கான குடுவை எங்க? தகரத்தில் செஞ்ச குடுவை இல்லை நீ கொண்டு போகிற? ஏ, பனை ஓலையில் நாரில் குடுவை செய்வாங்க. உண்மையாக பனை ஏறுறவங்க பனை ஓலையில், எங்கள் மாமா பனை ஏறுவார். அவர் பெரிய குடுவை, பத்து லிட்டரு பிடிக்கக்கூடிய அளவில் பெரிய குடுவையாக செஞ்சிருப்பார். நார்லே ஒரு துளி கூட கசிவு கூட ஏற்படாது. அந்த குடுவையில் அன்னை போத்தலும்பார். அதில் கசிவே ஏற்படாது. அவ்வளவு அருமையாக அப்படி வேஞ்சிருப்பாங்க. அப்படி நார் கொடுத்து இழுத்து நெருக்க, ஆமாம், கசிவே பதநீர் கசிவே ஏற்படாது. அங்கே உள்ள எந்த வித மாசும் படியாது. அந்த அளவில் சுத்தமாக குடுவை செஞ்சு அதை தொங்க போட்டுக்கிட்டு நல்லா ப நாரில் கட்டி தொங்க போட்டுக்கிட்டு போவாங்க. அருவாப்பட்டிக்குள்ள ரெண்டு அருவா இருக்கும். ஒரு ரெண்டுமே பாளைய அருவா தான் அப்படின்னாலும் அந்த பாளையை சீவக்கூடிய ஒரு அருவா, மட்டையை வெட்டுறதுக்குன்னு ஒரு அருவா, ரெண்டு அருவா வச்சுருப்பாங்க. தனி அருவா, ரெண்டு அருவா. அண்ணன் பெட்டிக்குள்ள அந்த அருவாலாம் தெரியலை, அதுக்கு வாய்ப்பு இல்லை. அண்ணன் எதுக்கு அருவா கொண்டு போகணும்? அது அருவா எகிரி கிலோடி வரவர் மேலே விழுந்துச்சுன்னா கொலை கேஸில் இல்லை அண்ணன் உள்ளே போக வேண்டியிருக்கும். இப்போ அது கல் இறக்குன கேஸில் போகிறதுக்கு போல கொலை கேஸில் அண்ணன் உள்ளே போக வேண்டியிருக்கு. அதனால் அருவா கொண்டு போக வேண்டிய அவசியம் இல்லை. அண்ணன் எங்கே கல் ஏற போனால் தானே, மட்டை பாளைய சீவ போனால் தானே. அதான் எல்லாம் அங்கே சரி பண்ணி முதல்ல வச்சிருக்க, அதுக்கு தானே அண்ணன் ஏறுதாரு. அப்போது அந்த குடுவையா இல்லை, ஏன் நீ பாரம்பரியத்தை விடப்படாதுங்கல்ல. அப்போ அந்த நாரிலே செய்யக்கூடிய குடுவை, ஒழு ஒழுகாத அந்த குடுவை எங்க? அது இல்லாமல் நீ என்ன பனை ஏறி கிழிப்ப? நீ என்ன பழைய க கற்காலத்துக்கு மனுஷனை இழுத்துக்கிட்டு போவ? ம், அது வேணும் இல்லை. அது மட்டும் இல்லை, சாய் மட்டைன்னு ஒன்று உண்டு. சாய் மரம், அதாவது ரெண்டு பக்கம் சாஞ்சி இருக்கும். அதை வச்சு இப்போ அருவா தீட்டிக்கலாம். அதில் பனையில் சாய்ச்சி வச்சுக்கிட்டு அருவா தீட்டுவாங்க. பிறகு அவ ஒரு பெரிய பனையாக இருக்குன்னு வச்சுக்கோ, அந்த ம அந்த அந்த கம்பை வச்சு, சாய் கம்பை வச்சு அதில் வச்சுக்கிட்டு ஒரு மிதி அதில் மிதித்து மேலே தாவுறதுக்கு அந்த மட்டை இருக்கும். அந்த அந்த கம்பு இன்னும் என் வீட்டில் இருக்குது. என் வீட்டில் மேலே மாடியில் ஒரு சைடில் தொங்குது. ஒரு கொடியை பிடிக்கிறதுக்காக வெளிப்பக்கமாக தொங்குது. அந்த கொடியை கட்டி வெளியே பக்கமாக ஒரு ஓட்டை வழியாக விட்டுருக்கு. இன்னும் என் வீட்டில் இருக்குது. நீ எப்போ வந்தாலும் எவ்வளோ வந்தாலும் எந்த நாத்தாக்காக்காரன் வந்தாலும் அதை பார்த்துக்கலாம். அதே மாதிரி இடுக்கி, அதாவது பாலையை வந்து நச்சு விடணும். நச்சு நச்சு விட்டு அப்படி சீவி அழகாக அப்படி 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 நறுக்க அப்படி சீவி பாலையை நச்சு நச்சு விடணும். அந்த இடுக்கி அண்ணன் கொண்டு போனானா? சீமான் கொண்டு போனானா? கொண்டு போகலை. இடுக்கி கொண்டு போகல. இடுக்கிக்கு தாங்க வேலை இல்லையா? அப்போ நீ என்ன பனை ஏறுன? ம், சாதி பெருமை பேசுவதற்கும் உன் சாதிக்கு பதில சாத்தியம் இல்லாத காரியத்துக்கு ஏன்ப்பா காலை வாரி பின்ன போடுத?
அப்படின்னு கேட்டால் பதில் இல்லை, அதுக்கு வேற கூவல் தான் வருது. நான் சொன்னேன், அண்ணன் சீமான் கருத்த பனை தான் ஏற போகிறான்ட்டு. உண்மையிலே அண்ணன் சீமான் என்னடா பனையே கருப்பாக தானே இருக்கும், நனைஞ்சா கூடுதல் கருப்பாக தெரியும், இல்லைன்னா கருப்பு தானே சாம்பல் நிற கருப்பாக தெரியும், இவன் என்ன கருத்த பனையை தானே வீடியோ போட்டிருக்கான் அப்படின்னு எல்லாருமே ஆச்சரியமாக பார்த்தாங்க. நீ அவன் ஏறினது கருத்த பனை. பனைகளில் வெள்ளைப்பனை இது வந்துட்டுலாம் இல்லை, பனை பனை தான். ஆனால் கருத்த பனை என்பதும் ஒரு வகையான பனை. அது எப்படி தெரியுமா? அந்த காய் காய்க்கல அது கருப்பாக இருக்கும். அதாவது இளங்கன்று, அதாவது நொங்கா இருக்கா அப்படிங்கிறதுக்கு கூட அருகாமையில் போய் கிட்ட போய் பார்த்தா தான் அந்த இளங்கண் பட்டு தெரியும், அதுதான் நொங்கு அப்படின்னு கண்டுக்கக்கூடிய அளவில் இருக்கும். அல்லைன்னா கீழே நின்றுலாம் பார்த்தா காய் கருப்பேன்னு தெரியும். ஆக காய் விளைஞ்சிடுச்சு, முத்திடுச்சு, ஆமாம் நம்ம வந்து அது ம பனங்காய்க்கு தான் ஆகும் அப்படிங்கக்கூடிய அளவில் தான் இருக்கும், அவ தெரியும். அந்த மாதிரியான பனையில் தான் அன்னையார் தான். ஆனால் பாரு, முக்கியமான விஷயம், சுற்றி நல்ல மட்டையெல்லாம் நல்லா மிதிச்சு கிதிச்சு விட்டு ஏறி சௌரியமாக உட்கார்றதுக்கு எல்லாம் பண்ணி வச்சுருக்காங்க. ஆனால் இத்தனையும் பண்ணினவன் உண்மையிலேயே பாலை இருக்க பானையில் பண்ணலை, அதாவது பதநீர் போடக்கூடிய பானையில் அதை பண்ணலை. என்ன பண்ணியிருக்கான்னா, அதாவது பனங்காய் இருக்குது, சுற்றி பனங்காய் இருக்குது, சுற்றி பனங்காய் ஆன பிறகு, அதாவது நொங்கு தன்மையில் இருந்தால் மட்டும்தான் புதுசாக பாளைகள், இளம் பாளைகள் வரும். அதில் பனை சீவரங்க சீவி பதனி போடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சில ஒரு சில கொலையில் நொங்கு வந்திருக்கலாம். அப்படி வந்துக்கிட்டு இருக்கச்சுல இப்போ அவங்க ப பதநீர் போடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் பனங்காய் பனையில், நல்ல பனங்காய் ஆன பனையில் புதுசாக பாலை வராது, பாலை வராது. அப்படி ஒரு பனையை தேர்வு பண்ணி யாருமே பதநீர் சீவ மாட்டாங்க. ஆனால் அண்ணன் நூதனமான ஆள் இல்லை. பதநீர் அதில் பாலை எங்கேருந்து வந்ததோ ஒட்டு பாலையை கொண்டு சொருவினாளா என்னன்னு தெரியல. சரி, பாவம் கல் எதில் இருந்து இறக்கி வச்சுருந்தாங்களோ எப்படி இறக்கி வச்சுருந்தாங்களோ, அண்ணன் ஒரு வழியாக அவருடைய கல் இறக்கும் போராட்டத்தை காமிச்சிட்டார். இனிமே அண்ணன் அடுத்த கட்ட நகர்வு என்ன தெரியுமா? அண்ணன் ஏற்கனவே சொல்லியிருக்கார். நான் ரொம்ப அமைதியாக பேசினேன் ஏன்னு நினையாதுங்க. அண்ணன் ஏற்கனவே சொல்லியிருக்கார் சீமான். என்ன சொல்லியிருக்காருன்னா, அதாவது ஏய் அவனை பிடி இவனை பிடி, ஏ கஞ்சா குடிக்கான், ஏ அதை குடிக்கான், அவனை பிடி இவனை பிடிங்க. கஞ்சா இயற்கையாக வளர்ந்த பொருளப்பா, அது நம்ம தோட்டத்தில் பயிர் செய்யலாம், அதை போய் ம் குடி பிடி அப்படின்ட்டு போலீஸ்காரனை ஏன் ஏன் பிடிக்கான், விடக்கூடாது. ஆமாம், எதுக்காக இதெல்லாம் செய்தான்? அவன் உற்பத்தி பண்ணுற டாஸ்மாக்கு அந்த சரக்கு விற்கணும் அப்படிங்கிறதுக்காகத்தான் ஏ அவன் கஞ்சா குடிக்கான், ஏ இவன் கஞ்சா குடிக்கான், விடாத பிடி பிடின்னு போலீஸை யாவுறான் அரசாங்கம். அவங்க தானே எல்லாம் சரக்கு தயார் பண்ணாங்க, அதனால தான் கஞ்சா குடிக்க விட மாட்டேக்கான் அப்படின்னு ஏற்கனவே அண்ணன் ஆதங்கப்பட்டு பேசியிருக்கார். நம்ம அண்ணன் சீமானே ஆதங்கப்பட்டு பேசியிருக்கார். இப்போ கூட இந்த பனையேறி முடித்த உடனே ஆதங்கமாக பேசியிருக்காரு. எவனாவது கல் இறக்கும் போராட்டம் நடத்தினேன்ட்டு எவனாவது போலீஸ் கீலீஸ் வந்து பிடிச்சிய நான் சும்மா இருக்க மாட்டேன் பார்த்துக்க, போலீஸ் ஸ்டேஷனே உடச்சி தள்ளி விடுவேன். பாரு அண்ணன் எவ்வளோ வீராதி வீரன், சூராதி சூரன். ஆமாம், போலீஸ் ஸ்டேஷனே உடச்சி தள்ளிவிடுவேன் அப்படின்னு அண்ணன் பேசியிருக்காரு. வீடியோ நம்மகிட்ட தான் இருக்குது. அதெல்லாம் எந்த வீடியோவில் போடுறது இல்லை, ஏன்னா லென்த் அதிகமாகிக்கிட்டே இருக்கும், அதனால் நம்ம போட்டு காட்டலை. பேசியிருக்காரு அண்ணன், தெளிவாக பேசியிருக்காரு. இல்லைன்னு சொல்றதவே கமெண்டில் வந்து சொல்லலாம், அழகாக சொல்லலாம். ஆமாம், நான் உங்களுக்கு தனியாக வீடியோ போட்டு காமிக்கேன். ஏன்னா அடுத்த வீடியோவில் போட்டு காமிக்கேன் பாருங்கள். அதான் அந்த மாதிரி பேசியிருக்காரா. அடுத்தால அண்ணன் அந்த கஞ்சா செடிகள் வந்து இனிமே அடுத்த போராட்டம் கஞ்சா செடி வளர்ப்பு போராட்டம். அதுதான் விவசாயம், விவசாயம் தானே. இந்த அரசு என்ன செய்ய முடியும்? கஞ்சா செடி வளர்ப்பு நடத்துவார். தூத்துக்குடி ஏரியாவிலே கஞ்சா செடி வளர்ப்பு போராட்டம் நடத்துவார். ஏன்னா கள் உணவு எங்களுக்கு வந்து தமிழர்கள், நாங்கள் தமிழர்கள், எங்களுக்கு குறைந்தபட்ச ஒரு மயக்க நிலை வேண்டும். ஆமாம், அது அதிகபட்சம் என்றில்லை, குறைந்தபட்சம். நாங்கள் எல்லாமே கல்லுன்னா ரெண்டு லிட்டர் மட்டும் குடிச்சிட்டு போதும் போதும் அப்படின்ட்டு வச்சுருவோம். அந்த அளவு அது இந்த வயிறு இப்படி பெருத்துக்கிட்டு இப்படி இந்த தண்ணி இறங்கி இப்படி பெருத்துக்கிட்டு, இப்போ அந்த பனை ஏரியே பார்த்தீங்கன்னாலே தெரியும், வயிறு யாருக்கும் அண்ணன் வயிற்றோட பெரிய வயிறாக இருக்கும். அது பனை ஏறி கல் குடிக்கவனுக்கு வயிறு பெருசாக தான் இருக்கும். அது பெருசாக அது கொழுப்பாக ஏறிக்கிட்டு இருக்கும். திடீர்னு அந்த ஆள் எங்கேயா ஒரு இடத்துல ஒரு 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 ஐம்பது வயசு வரும்போது மல்லாந்துருவார், கல் குடிக்கவர் மல்லாந்துருவார். மாரடைப்பு வந்துச்சு போயிட்டு அப்படிம்பாங்க. இல்லைன்னா ஏன் முனி அடித்து போயிட்டாரு, ம் அந்த முக்கில் ஒரு முனி இருந்து அடிச்சு விட்டு போயிட்டார் முன்னாடி, இப்படி தான் பேசுவாங்க. அவர் கல் குடித்து அதிக கொழுப்படைச்சி மாரடைப்பில் செத்து போவார். ஆனால் முனி அடித்து செத்துட்டாரு அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி பனையர்கள் நிறைய பேர் செத்துருக்காங்க. ஆனால் சொல்லுறது அப்படி தான் சொல்லுவாங்க. அது அது இருக்கட்டும், அது பழைய கதைன்னு வைங்களேன். இப்போ அந்த கதைக்குள்ள நம்ம போண்டாம். நம்ம அண்ணன் அடுத்த கட்ட போராட்டம் நகர்வு இதுதான். என்ன நகர்வு? கஞ்சா விவசாயம் பண்ணுவோம் அப்படின்னு அண்ணன் அடுத்த கட்ட போராட்டத்தை அறிவிப்பார். யாராலும் ஒன்றும் முடியாது. அதுக்கு அடுத்த கட்டமாக என்ன போராட்டம் அறிவிப்பார் தெரியுமா? முக்கியமான போராட்டம், அதுதான் மிக மிக முக்கியமான போராட்டம். என்ன போராட்டம் அறிவிப்பார் தெரியுமா? சொல்லிடட்டுமா? இப்பவுமே சொல்லிடுவோம். என்ன போராட்டம் தெரியுமா? இதெல்லாம் தடுப்பதற்கு போலீஸை அரசு ஏவுகிறது. ஆகவே நாமெல்லாம் நம்ம வந்து வேற ஒன்று தயாரிக்கணும் அப்படி இப்படி உருட்டி போட்டு. ஏற்கனவே அண்ணனுக்கு வந்து வெப்பன் சப்ளையர்கள் வந்து அங்கே இருந்தாங்கல்ல, பிரபாகரனோடு அண்ணனுக்கு மிக மிக நெருக்கம் இல்லை. அப்புறம் அதை அண்ணன் கற்றுக் கொடுப்பார். அந்த போராட்டத்தை அதை முன்னெடுத்து அதை கற்றுக் கொடுப்பார். இப்படிலாம் அண்ணன் நீட்டிக்கிட்டே போவார். நம்ம அப்போ அண்ணன் வழியிலே போவோம், அரக்கர் வழியாக நம்ம வழியை தேர்ந்தெடுத்துக்குவோம் அப்படின்ட்டு நீங்கள் போகணும்னா போங்க. நம்ம நம்ம இதை நீட்டி பேசணும்னு ஒரு இது இல்லைங்க, போங்க அப்படின்னு தான் நம்ம சொல்ல வேண்டியிருக்கு. வேற நம்ம கொஞ்சம் விரிவாக இன்னும் இந்த பண விஷயத்துலேயே நம்ம நிறையா பேசலாம். பேச வீடியோ நீளமாக போயிட்டுருக்கு. அண்ணன் வழியில் நீங்கள் இன்னைக்கு பணம் ஏறிய நாளை அரசு ஏறும் அப்படின்ட்டு எல்லாம் நீங்கள் பதிவு போடுறதெல்லாம் வந்து நடவாத ஒன்று. மக்களை பின்னுக்கு இழுக்கிறீர்கள். கல்வியில் முன்னுக்கு வர வேண்டும். அந்த சமூகத்தை சார்ந்தவர்கள் நிறைய கல்வி கூடங்கள் வைத்திருக்கிறார்கள், மக்களை கை தூக்கி முன்னுக்கு விட்டிருக்கிறார்கள். அதையெல்லாம் கெடுத்து அன்னை கால் பிடித்து பின்னுக்கு இழுக்கிறான்.